என்னன்னு அப்படி நினைக்கல.
பார்க்க கிறுக்கு மாதிரி இருக்கானேன்னு
நான் நான் அப்படி யாரையும் அப்படியா நான் எப்போதும் யாரையும் எளிமையா நினைச்சிட மாட்டேன்.
நான் பதினெட்டு நாற்பத்தெட்டுன்னு போட்டேன். அதற்கான விளக்கம் இருக்குது.
எப்படி
பதினெட்டு நாற்பத்தெட்டு,
என்ன பதினெட்டு படிகள் இருக்கு,
பதினெட்டு படிகள் ஏறுவதற்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கு.
நாற்பத்தெட்டு நாள் ஆ அப்படி
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் ஏத்தா விறகு காகுமா ஞான தங்கமே.
சேத்தா விறகுக்காகுமா தங்கம், தீயிலிட்டா கரியும் என்றுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் என்றுமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், கட்டழகு மேனிய பார்ப்பட்டு போகுமா, கட்டையிலே படுத்து விட்டா காசுக்காகுமா.
கட்டழகு மேனையை பார் பொட்டு போகுமா, அது கட்டையிலே படுத்து விட்டால் காசுக்காகுமா.
பட்டமிடும் காளையை பார்வாட்ட சாட்டமா,
வட்டமிடும் காளையை பார் வாட்ட சாட்டமா,
துணி வளைந்து விட்டால் உடலும் இந்த ஆட்டம் போகும். பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
தீயிலிட்டா கறி மிஞ்சுமா.
பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, இவர் போன வருஷம் மழை நம்பி வித விதைச்சாரு.
பொண்ணு பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, இவர் போன வருஷம் மழையை நம்பி வித விதைச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு, ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி
கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், அறுவடை விதைக்கு முன்னே விளைச்சலாகுமா, ஆண்டவனே உன் படைப்பு இந்த வேஷமா.
அட ஆண்டவனே உன் படைப்பில் இந்த வேஷமா,
பத்து புள்ள பெத்த பின்னும் எட்டு மாசமா,
பத்து புள்ள பெற்ற பின்பும் எட்டு மாசமா.
பத்து புள்ள பெத்த பின்னும் எட்டு மாசமா, இந்த பாவி மகளுக்கு எந்த நாளும் கர்ப்பவேசமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகுக்காகுமா தங்கம், தீயிலிட்டா
பார்த்தா பார்த்தா சேத்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கறி மிஞ்சுமா.
தங்கமே.
ஏப்பா மிருதங்கத்தை உனக்கு செட்டப் இருக்கு
இல்லை இல்லை, மிருதங்காரன் காலையில வாங்குவேன், நல்லா வாங்குவேன். யாரு அவனே மாவா, அவன் லூசு முண்டாங்க. ஏதோ ஒரு காலம் கிட்டுது.
எதை காணோம்?
காலத்து மானம் சூடு சுரண வெக்கம்
இருக்கக்கூடாது.
என்னைக்கு நான் காலை தூக்கி பேக்க தூக்கிட்டோன்னு வீட்டை விட்டு கிளம்பி அன்னைக்கே வீட்டு வாசல்ல புதைச்சிட்டேன்.
ம், அதான் மரியாதை. ம்,
மண்டை மேல கொண்ட போட்ட சாமிக்கு அரைச்சா,
மண்ண மேல கொண்ட போட்ட சாமி யாரையா?
மண்டை மேல கொண்ட போட்ட சாமிக்கு அரைச்சா, என்ன ஊரையா என்ன பேரையா? பாத்தியலா நான் என்ன பாரு, அவன் என்ன வாசிச்சான் முதல்ல.
கல்லிலே கலைவண்ணம்
கல்லிலே கலை வண்ணம் கண்டான்,
இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான். கல்லிலே கலை வண்ணம் கண்டான். பெண் ஒன்று ஆண் ஒன்று செய்தான். அவர் பேச்சையோ மூச்சையோ பார்வையில் வைத்தான்.
பெண்ணொன்று ஆணொன்று செய்தான், அவர் பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தான்.
கண்ணான இடம் தேடி வந்தோம், கண்ணான இடம் தேடி வந்தோம். கொண்ட கடமையும் ஆசையும் மாறாது கொண்டோம்.
கல்லிலே கலை வண்ணம் கண்டான்,
இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான்.
காணு வகை தந்தான்.
கல்லிலே கலை வண்ணம் கண்டான்.
கல்லிலே கலை வண்ணம் கண்டான்.
இனிமே நம்ம பார்ட்டி லிஸ்ட்ல அவன் வரமாட்டான்.
ஏ ஏனப்பா அப்படி? அம்மா ஐயா யார் நீங்க?
ஐயா நீங்க யாரு?
ஒன்னு எட்டு நாலு ஆறு என்னது இது? எட்டு அங்கிட்டு இருக்கு. என்ன நெத்தியில ஒன்னு எட்டு நாலு எட்டு என்ன நிறுவனம் நீங்க வச்சிருக்கிறீங்க?
கம்பெனி முத்திரை பதினெட்டு நாற்பத்தெட்டு.
ஏய் என்னடா அது? இது என்ன அது? அது முத்திரை. அசோக சக்கரம் இருக்கு, இந்திய முத்திரை, தமிழ்நாட்டு முத்திரை.
இல்லைங்க இது
முத்திரை வேணும். முத்திரை குத்துறதுக்கு என்ன செய்வாங்க? முதல்ல முத்திரை குத்துறதுக்கு ஒரு தபால் வருதுன்னா அதுல முதல்ல எடுத்தோன்னே குத்திர மாட்டாங்க.
ஆமா மைய வைப்பாங்க.
அந்த மைய என்ன செய்ய, மைய வச்சுட்டு எடுத்தோன்னே அதில் குத்துவாங்களா?
இல்லை இன்னொன்று குத்தி பார்த்து சரியா விழுதான் பார்ப்போம்.
ஆ, அடுத்து வேற வெற்று காகிதத்துல ஒரு தடவை குத்தி பார்த்து சரியா அச்சு விழுகுதான்னு பார்த்துட்டு தான் அப்படி வைக்கணுமா. இது அருணகிரியார் பாடுறாரு. சாவடி ஓட்டு மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டது அன்றோன்னு பாடுறார். எப்ப முருகனுடைய திருவடி முதல்ல எங்க பட்டதா?
முதல்வரோட திருவடி
மயில் மீது. பாவடி ஏட்டிலும் அப்படின்னா பாவடினா திருப்புகழ். முதல்ல மயில் மீது ஏறினார், பிறகு தேவர் தலையில் தலையில் வைத்தார், மூன்றாவதாக நான் பாடிய திருப்புகழ் ஏட்டிலும் முருகன் திருவடி பட்டதுன்னு பாடுறார் அருணகிரியார். அருணகிரியார் பாடினது மொத்தம் பதினாறாயிரம் திருப்புகழ். ஆமா, உங்களை எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்கு, ஆனா கோலம் சரியில்லையே.
நீ நினைக்கல பார்க்க கிறுக்கு மாதிரி இருக்கானேன்னு.
என்னன்னு அப்படி நினைக்கல. நான் நான் அப்படி யாரையும் அப்படிலாம் நான் எப்போதும் யாரையும் எளிமையா நினைச்சிட மாட்டேன்.
நான் பதினெட்டு நாற்பத்தெட்டுன்னு போட்டேன். அதற்கான விளக்கம் இருக்குது.
எப்படி
பதினெட்டு நாற்பத்தெட்டு,
என்ன பதினெட்டு படிகள் இருக்கு,
பதினெட்டு படிகள் ஏறுவதற்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கு.
நாற்பத்தெட்டு நாள். ஆ அப்படி சொல்லுங்க. நாற்பத்தெட்டு என்ன கணக்குல வருது?
ஒரு மண்டலம்
ஒரு மண்டலம். அது என்னென்ன சேர்ந்தா நாற்பத்தெட்டு வருது? மேச, ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், பன்னிரெண்டு ராசி.
பனிரெண்டு பன்னெண்டு ராசி நட்சத்திரம்.
இருபத்தி ஏழு அசுவனி, பரணி, ரோகிணி, கிருத்திகை அப்படின்னு வருதா?
ஆமா, ஒன்பது.
அடுத்து கிரகங்கள் ஒன்பது. என்னென்ன?
அதுதான் சனி ராகு கேது இதெல்லாம் வரும்ல, அதுதான்.
ஆ சரி, இதெல்லாம் மொத்தமாச்சே.
வியா வியாழக்கிழமை வியாழன் வெள்ளி
திங்க ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, பாம்பு ரெண்டுடனே ஆசரு நல்ல நல்ல இவை நல்ல நல்ல வாணி அடியார் அரசாள்வது ஆணை நமதேன்னு பாடுறார் ஞான சம்பந்த பெருமா. அப்படிப்பட்ட பெருமைமிகு நவக்கிரகங்கள் ஒன்பது, நட்சத்திரங்கள் இருபத்தேழு, ராசிகள் பன்னிரெண்டு, மொத்தம் சேர்த்தா நாற்பத்தெட்டு.
நாற்பத்தெட்டு.
இதெல்லாம் சரியா இருக்கணும். நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கிரகத்தின் வாயிலாத்தான் நடக்குது எல்லாம். ஆமா, அதை மீறி ஒன்றும் இல்லை.
ஆமா,
இல்லை சரி, இப்போ பதினெட்டு நாற்பத்தெட்டுக்கு
கிரகத்தை மீறி ஒண்ணுமே முடியாது.
ம் ம் அதுக்கெல்லாம் என்ன காரணம்?
பட்ட அவஸ்தை தப்பிச்சிட்டேன். எல்லாம் சுழி பிறந்த நேரம் சுழி சரியில்லை.
சுழி சரியில்லை. சீவனுக்கு சிவனுக்கு என்ன வித்தியாசம்?
சீவன் அப்படின்னா சுழி, ஜீவன்னா உயிர், சிவன்னா கடவுள்.
ஆ அப்படின்னா சுழி இருக்கு. சிவன் ஆ கடவுள், சிவபெருமான், பரமாத்மா. அவருக்கு சுழி இல்லை, அதனாலதான் அவர் அப்படியே இருக்காரு.
ஆமா,
இந்த சீவனுக்கெல்லாம் சுழி இருக்கிறதுனால தான் ஒன்றும் சொல்லி பேச்சே கேட்கறது இல்லை. அப்ப சீவனுக்கு சுழி. இந்த மாதிரி சின்முத்திரைன்னு பேர், இதுக்கு பேரு சின்முத்திரை.
ஐயப்ப சாமி
ஐயப்பன், மாணிக்க வாசகர், தட்சிணாமூர்த்தி, இவங்கெல்லாம் விரல் இப்படி வச்சிருப்பாங்க.
ஸ்ரீமுத்திரை.
இது சீவாத்மா, இது பரமாத்மா. சீவாத்மாவை பரமனோடு சேர்ப்பதை, சீவனை சிவனாக்குவதே இந்த சின்முத்திரையினுடைய தத்துவம். அது மட்டும் இல்லை, இந்த மூணு விரல் என்னென்ன? ஆணவ மலம், கண்ம மலம், மாயமலம். மூன்று மலத்தை நீக்கி இந்த சீவனை மரபலிமாக்கு. அதுதான் சைவ சமயம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் யாரு கேட்கிறா?
அதெல்லாம் அதாவது பட்டாதான் திருந்த முடியுமே தவிர சொல்லி சொல்லி திருந்தாலும் நம்ம கிடையாது.
ம் பட் பட்டன் திருந்தலைன்னா என்னடா பண்றது?
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுமா, பட்டும் திருந்தனா அதுக்கு எந்த காலத்துலையும் எத்தனை சூடு போட்டாலும் திருந்தாது.
நல்ல மாட்டுக்கு நல்ல மாட்டு
எரும மாடு
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு இல்லை, நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு.
ஒரு சுவடு.
அதனுடைய அடித்தடம் எவ்வளோ ஆழமாக பதியுதோ மாடு ஆரோக்கியமாக இருக்கான்னு கண்டுபிடிப்பாங்களாம். எவ்வளோ பழமொழிகள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. சரி இருக்கட்டும். ஆமாம், நீங்கள் யார், எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
நான் தானே இந்த இடத்துக்கு சொந்தக்காரரு.
ஆ ஓ, எந்த இடம்?
இந்த இடம்
இந்த இடம் உங்களுக்கு சொந்தமா?
நம்ம மேல இருக்க பேர பிரச்சனை சொந்தம்.
உனக்கு அது சொந்தம், எனக்கு அது சொந்தம், உலகத்துக்கு அதுதான் சொந்தம்டான்னு. ஆடு இடங்க வாழ்க்கையடா ஆறு தூங்கும் போது வாங்குகிற மூச்சு சுழிமா.
ஆறடி நிலைமை சொந்தமடா. சுழிமாறி போனால் போச்சு.
இதெல்லாம் எதுவும் நிரந்தரம் இல்லை. இந்த உடம்புல இந்த மூச்சு காத்து தங்கி இருக்கிற வரைக்கும் தான் பெருமை. இந்த உடம்பை விட்டு மூச்சு போச்சுன்னா இதுக்கு பேர் சவம். சவத்துக்கு பெருமை இருக்கா? இல்லை. ஒன்று எரிக்கணும், இல்லைன்னா புதைக்கணும். அது இருக்குல்ல.
எரிச்சா என்ன புதைச்சா என்ன?
ஆ, ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருந்திருக்கேன்.
ம்,
அழுத பிள்ளைய போய் ஏன்டா அழுகிறான்னு கேட்டிருக்காங்க. எங்கள் தாத்தா இருந்தார், ஒரு தொண்ணூத்தொம்பது வயசு இருக்குன்னு திடீர்னு செத்து போனாரு அப்படின்னாரு. சரி, வயசான காலத்தில் போகிறது இயல்பு தானே.
செத்து போயிட்டாரு விடு, கவலைப்படாத.
அதுலேயும் பல மரணம் இருக்கு. இயற்கை எய்தி விட்டார் என்பது அது இயல்பு.
ஏபு துர்மரணம்னா தூக்கு போட்டு தொங்குறது.
அடுத்து துர்மரணம், விபத்து, ஏதோ ஒன்று அந்த மாதிரி.
அகால மரணம்னா ஆக்சிடென்ட் ஆகி சாகுறது.
ஆ அப்ப ஏன்டா அழுகிற அந்த மாதிரி செத்து போனார். சரி, அதுன்னு ஆக வேண்டிய வேலையை பார்க்க அங்கே தாங்க பிரச்சனை இருக்குன்னா.
என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை? சொந்த பந்தம் எல்லாரும் கூட்டிட்டா தாத்தா ஒரு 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 சாரர் எரிக்கணுங்கிறாங்க, ஒரு பகுதியில் புதைக்கணுங்கிறாங்க. எரிக்கிறதா புதைக்கிறதாங்கிறது பெரும் பிரச்சனையா இருக்கு. ஏன்னு அட என்னடா எரிச்சா என்ன?
எரிச்சா என்ன புதைச்சா என்ன கேட்க தானே செய்வான்.
ஆமா, எரிச்சா பிரச்சனை இல்லை, புதைச்சா தான் பிரச்சனை. என்ன
எரிச்சா என்ன பிரச்சனை, புதைச்சா என்ன பிரச்சனை?
புதைச்சா புதைச்ச இடத்துல புல்லு முளைக்குமோ முளைக்காதோங்கிற சந்தேகம் வந்துருச்சு.
புல்லு முளைச்சா என்ன, முளைக்கலாம் என்ன,
முளைக்கலைன்னா பிரச்சனை இல்லையா, முளைச்சா தான் பிரச்சனை.
முளைச்சா என்ன பிரச்சனை?
அதை மாடு மேயுமோ மேயாதோங்கிற சந்தேகம்.
மானு மேய்ச்சா என்ன மேட்டுனுங்க, மேய்ச்சா என்ன பிரச்சனை?
மேயலைன்னா பிரச்சனை இல்லை, மேய்ஞ்சா தான் பிரச்சனை. அது பால் கொடுக்குமோ கொடுக்காதோன்னு.
பாலை கொடுத்தா என்ன, கொடுக்கலாம் என்ன,
பால் கொடுக்கலைன்னா பிரச்சனை இல்லை, கொடுத்தா தான் பிரச்சனை.
கொடுத்தா என்ன பிரச்சனை?
அதை மனுஷன் சாப்பிட்றதா வேண்டாமா?
அவ சாப்பிட்டா என்ன, சாப்பிடலாம் என்னங்க?
சாப்பிடாத வரைக்கும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டா படுத்துற பாடு, சாப்பிட்டா தான் பிரச்சனை. என்ன உயிரோட இருப்பானோ சாவானோ?
சாப்பிட்டா என்ன பிரச்சனை? அவன் இருந்தா என்ன, செத்தா என்ன?
ஐயா இருந்தா பிரச்சனை இல்லை, செத்தா தான் பிரச்சனை.
செத்தா என்ன பிரச்சனை?
எரிக்கிறதா புதைக்கிறதா?
என்னங்க பழையபடி அங்கே வந்துட்டோம்.
இதுதான் மனிதனுடைய இயல்பு. சந்தேகம் எங்க சுத்தினாலும் எங்கட சேவை திரைக்கடலோடி திரைக்கடலோடியும் திரவிய தேடல்னு பல கதைகளும் காரணங்களும் நிறைய இருக்கு, சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
எங்கே சுத்தினாலும் எங்கே சேவிக்கிறோம். ஆமாம் ஆமாம்.
ஆமா, இங்க ஒரு சத்தம் கேட்டுச்சுப்பா.
அது ஆளோடம் சோ.
ஆ, என்ன யாருன்னு தெரியுதா?
என் தங்கை
நாரத மகரிஷி, திருலோக சஞ்சாரி, பிரம்மச்சாரி.
யாரு? திரு திருச்சியில கஞ்சா வியாபாரியா?
பல்ல உடச்சு போடுவேன். திருச்சியில மட்டுமா விற்கிறாங்க, நாடு பூரா விற்கிறாங்க. அதெல்லாம் தடுக்க நாதி இல்லை. மடப்பாயில என்னைய போய் சொல்றேன் அந்த வார்த்தை?
அதப்ப நான் தொடுக்க போனா என்னைய வெட்டுவாங்க. நம்ப மாட்டேன்.
என்னடா உயிர்? அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது.
உச்சி மீது வாணி
சரி, என்ன செய்ய? சரி, ஆமா, இது தெரியுதா இல்லையா உனக்கு?
ஒரு கை தட்டுனா பல கை தட்டுனா ஆ
ஓசை வரா இன்னும் பழம் நிறைய கூடும். எப்போதுமே கூட் அதாவது ஒரு கூட்டுறவே நாட்டு உயர்வுன்னாங்க.
ஆமா,
ஊர் ஓடும்போது ஒத்து ஓடணும்னு சொல்றாங்க பழமொழி. அப்படியே ஓடிடக்கூடாதான், திரும்பி பார்த்து ஏன் ஓடுறோம்னு கேட்கணும். அப்பதான் அங்கே இருக்க ஆ இங்கே வரலாற்றுகளில் இடம்பெற்றவர்கள்லாம் தனி ஒரு மனிதனால் தான் உருவாயிருக்கு.
அப்பதான் அதுக்கு விளக்கம்.
சரி இருக்கட்டும். ஆமா, இங்கே ஆளோலம் ஒன்று கேட்டுச்சே.
என் தங்கை வள்ளி எனது காதலி உள்ளே திணைக்காவல்.
ஆமா, உன் பேர் என்ன?
சுப்பு சுல்தான் சூசை.
அடடே, சுப்பையா, அடுத்து சூசை, அடுத்து சுல்தான்.
சுல்தான்
அப்படின்னா மும்மதமும் எம்மதமும் சம்மதம், நல்ல சமத்துவத்தை நீ கொண்டாடுறேன்னு நினைக்கிறேன்.
செம்மதான். என் பேர் வீரத்தேவை.
அப்புறம் நான் அந்த பேர் சொன்னேன், இப்பவே மாத்தி இருக்கிறீங்களா?
அதை நான் மாத்திக்கிட்டேன்.
நீங்க பாருங்க, கடவுள் எல்லாருக்கும் ஏசுநாதர் கிறிஸ்தவர்களுக்கு, நபிகள் நாயகம் இஸ்லாமியர்களுக்கு, இந்துக்களுக்கு நிறைய கடவுள்கள்.
ஆமா, இஸ்லாமியர்.
ஆனாலும் இங்க எல்லாரும் கடவுள் தான், எல்லாருக்கும் கடவுள்.
அங்கதான் ஒரு பிரச்சனை.
என்ன ம்
யா காட்டுக்குள்ள ஒரு இந்து, முஸ்லீம், ஒரு இஸ்லாமியர் மூணு பேரும் போயிருக்காங்க.
ம் ம்
போகும்போது இந்த சிங்கம் ஒன்று வந்து சாங்க இருக்கு.
சரி.
உடனே இந்த முஸ்லீம் என்ன பண்ணியிருக்காரு, உடனே அவன் குரான் சொல்லிட்டு, இந்த குரான் சொல்லிட்டு அல்லாஹ் என்னை காப்பாத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவர் அல்லாஹ் வந்து காப்பாத்திட்டார்.
ஆ குரான் எடுத்து படிக்கிறாரு, புனித நூல். ஆ காப்பாத்திட்டார்.
அதே மாதிரி ஒரு கிறிஸ்தவர் போனவர், அவர் என்ன பண்ணாரு, ஏசப்பா என்னை காப்பாற்றுப்பா அப்படின்னு ஏசையா வந்து காப்பாத்திட்டார்.
ஆ இயேசுநாதர் காப்பாத்திட்டாரு.
ஆனா நம்மால் என்ன பண்ணிட்டா, இவன் காளி கருப்பா முனியே முருகா கந்தா கணமா கத்திட்டான்.
ம் ம்
கத்துனா ஒரு சாமி வந்து காப்பாற்ற வரல.
ஏன் என்னாச்சு?
கருப்பசாமி போகும்ட்டு காளியம்மா இருந்துருச்சு.
ம்
காளியம்மா போகும்ட்டு முனியப்ப இருந்துட்டாரு.
இப்படி தாண்டா நாடகம் எடுக்கிறாங்க.
முனியப்ப இருவாருன்ட்டு சிவபெருமான் இப்படி ஏதாச்சும் ஒரு சாமியை கும்பிடணும்.
உன் வாயில உன் வாயில திருப்பியே போ. மனுஷனடா நீ, கடவுள் ஒண்ணுதான்டா, ஒன்றே குலம் ஒன்றென்று தெய்வம் உண்டென்று.
ஒருபடே தேவன்
எப்படி சொல்றேன்?
கல் தோன்றி முன் தோன்ற காலம்.
இப்ப இத்தனை கடவுள் நமக்கு இருக்கு, அவங்களுக்கு ஒவ்வொரு கடவுள் தான் இருக்கு.
ஆமா
ஏன்னா இந்த பள்ளிக்கூடம் பெரிய பள்ளிக்கூடம், சைவ சமயம், இந்து மதம், அதனால குருமார்கள் வாத்தியார்கள் நிறைய தேவைப்படும். உனக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன், எல்லாருக்கும் கடவுள்கள் வெவ்வேறு தான். ஆனா மன்மதங்கிற காமன் இருக்காரு, காமன் ஒரே ஆள் தானே.
ஆமா, எல்லா மதங்களுக்கும் சொந்தமானவர்,
கிறிஸ்துவருக்கு ஒரு மன்மதன், இஸ்லாமியருக்கு ஒரு மன்மதன், இந்துக்கு அப்ப மூணு பேருக்கும் ஒருத்தன் தான் மன்மதன், அவன் தான் காமன்.
எல்லா மண் எல்லா மதத்துக்கும் சொந்தமானவர். ஆமா
அதனாலதான் எல்லாருக்கும் காமனா இருந்து வழிபடுறேன். தங்கம் ஒண்ணுதான், ஆச்சாரியார் நினைச்சா மோதிரம் பண்ணலாம், வளையல் பண்ணலாம், செயின் பண்ணலாம், தோடு பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். தண்ணி ஒண்ணுதான், பாத்திரத்தை பிடிச்சி என்ன வேணாலும் ஆக்கிக்கலாம், விழுகிற இடத்தை பொறுத்து நிறம் மாறுது. அதுபோல மண்ணு ஒண்ணுதான், அதுல பானை பண்ணலாம், சட்டி பண்ணலாம், அகல் பண்ணலாம். கடவுள் ஒருத்தர் தான். நினைக்க வேண்டும். நீ யாரை கும்பிட்டாலும் முருகன்னு சொல்லி கும்பிடு, உனக்கு வரும். அந்த மாதிரி பிரச்சாரத்தை இனி செய்யாத. காரணம் பல விஷயங்கள் இருக்குதுக்குள்ள. விளையாட்டா சொல்றது வேற, வினயமா சொல்றது வேற. அந்த விளையாட்டுக்குள்ளையும் ஒரு கருத்து இருக்க வேண்டும். அதனால கடவுள் எல்லாருக்கும் ஒண்ணுதான். நீ உனக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன் பாரு. தண்ணிக்கு உருவம் இல்லை, கடவுளுக்கு உருவம் இருக்கா?
ஆமா, இருக்கே, படிச்சு வச்சிருக்கோம்.
நம்ம வடிச்சு வச்சிருக்கிறோம். கடவுளை பார்க்க முடியுமா?
கடவுளை பார்க்க முடியும், உணர முடியும்.
உணர முடியும். இயேசுநாதர் ஒரு தூதர், இறை தூதர். நபிகள் நாயகம் ஒரு இறை தூதர். கடவுள் ரெண்டு பேருக்கும் வெவ்வேறா இருக்காங்க.
ஆமா
இருக்குல்ல, அதுக்கு மேல அவங்க அப்பா அம்மா, அதுக்கு மேல ஒரு ஒரு வழிபாட்டை கொண்டவர்கள்.
ஆமா,
ஆனா இந்த இந்து மதத்துக்குள்ள பல கடவுள்கள் இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா வழிபடுறோம். ஆனாலும் தண்ணியை பாத்திரத்துல அள்ளிட்டோம்னா பாத்திரம் என்ன வடிவமோ அந்த வடிவத்துக்கு எடுத்துக்கிறோம். கையில அள்ளுனா கை என்ன வடி-, இப்ப அதே தண்ணியை குளிர் குளிர் சாதன பெட்டின்னு ஒண்ணு வச்சிருக்கீல,
கை ஏந்த முடியுமா கை எடுத்துக்கணும். ஆமா, அதுல வச்சோம்னாக்கா பனிக்கட்டியா மாறும்.
அதுல அதிகமா குளிர் ஏறிடுச்சுன்னா தண்ணி கட்டியா மாறுவதோல இறைவன் நம்மளுடைய அன்பினாலும் பக்தியினாலும் உருவம் எடுத்துக் கொள்கிறான்.
பனிக்கட்டியா மாறும். ம்
அதை உணரணும்.
ஆ,
கடவுள் ஒன்றுதான், அவரவர் விரும்புறபடி. உனக்கு சொல்றேன் பாரு, நீ யாருக்கு மகன்?
அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் தான் மகன்.
மகன். நீ யாருக்கு ம- கணவன்?
என்னுடைய மனைவிக்கு கணவன்,
நீ யாருக்கு அப்பா?
என்னுடைய குழந்தைக்கு அப்பா.
நீ ஒரு ஆள் தானே.
அம்மா.
ஒரு பக்கம் அப்பா, ஒரு பக்கம் பிள்ளை, ஒரு பக்கம் கணவன், ஒரு பக்கம் தாத்தா. ஒரே ஆளு இத்தனை பரிணாமத்தை நீ பெறும் பொழுது ஏன் கடவுள் வெவ்வேறாக உருவம் கூடக்கூடாது?
இருக்கலாமா வேண்டாமா?
சபாஸ்.
இருக்குல்ல, அத்தனை இருக்குதானே.
இருக்கு இருக்கு.
ஒருத்தர் எங்க ஐயா வாரியார் சுவாமி மேடையில சொற்பொழிவு பண்ற போது ஒரு பெரிய பணக்காரர் வந்து நின்னுக்கிட்டு, கடவுள் தான் எங்கும் இருக்கிறாருன்னு சொல்றீங்களா, அப்புறம் எதுக்கு கோயிலை கட்டி வச்சு கோயிலுக்கு எதுக்கு போகணும்னு கேட்டுவிட்டார். எப்படி கடவுள் எங்கும் இருக்கிறாருன்னு சொல்றீங்க, இருக்கிறார், அப்புறம் எதுக்கு கோயிலை கட்டி வச்சு கும்பாபிஷேகம் பண்ணி அதுக்கு ஒரு செலவு பண்ணி அங்கே போயா கும்பிடணும்னு கேட்கிறார்.
எங்குமே துணிலும் இருக்கிறார், திரும்பிலும் இருக்கிறார்
பொறுமையா கேட்டுட்டு ஐயா பக்கத்துல இருந்த உதவியாளரை கூப்பிட்டு, அவர் வந்த மகிழுந்து, இந்த அன்னைக்கு இதில் ஏற்ற மாதிரி மகிழுந்து, அந்த மகிழுந்து நாலு சக்கரத்தில் இருக்கிற காற்றை பிடுங்கி விடுன்ட்டார்.
ஆமா.
வேகமாக போய் உதவியாளர் காற்றை திறந்து விடுறாரு. காற்றை திறந்து விட்டோன்னா அவருக்கு பதறி போச்சு. ஐயா காற்றை எடுத்துட்டா வண்டி எப்படி நான் ஓட்டுறது அப்படி பண்ணி பதறாரு. ஆமா, எங்கும் இருக்கிற இறைவனை ஏன் கோயிலில் கும்பிடுன்னு கேட்டியல்ல, காற்று எங்கும் தானே இருக்கு,
ஏன் அப்புறம் பிடிச்சி அடைச்சி வச்சிருக்காங்க டயருக்குள்ள?
ஓட்டிக்கிட்டு போன்ட்டார். இப்படி சில பேருக்கு இப்படி புரிய வச்சாதான் புரியும். அதுதான் காரணம். உணர்ந்தால் அன்றி உணர்த்த முடியாது. எங்கும் ஜெயபிரகாசமாய் ஆனந்த பூர்த்தி ஆகின்றார்கள், அங்கும் காணாதபடி எங்கும் ஜெயபிரகாசமாய் அப்படின்னா எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கிறான், தப்பு இல்லை. அந்த இறைவனை ஒரு இடத்துல கொண்டு வந்து கும்பிடணும். எது போல உடம்புல பசுமாட்டு உடம்புல எல்லா பக்கமும் பால் இருக்கு, எங்கே கறக்கணும்? மடியில தான் கறக்கணும்.
பின் மடிதான் கிடக்கணும்.
இந்த மின்சார கம்பி வருது, மின்சார கம்பியில நேரடியாக வந்துடுறது இல்லை, ஒரு இடத்துல குவிச்சு வச்சிருக்காங்க.
ஆமா, மின்சார சேமிப்பு கிடங்கு.
என்னன்னு அதுக்கு பேரு சேமிப்பு கிடங்கு. அங்கே இருந்து தாம்பர கம்பி வழியாக எந்த பகுதிக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அதை அளந்து கொடுக்கிற வழி இருக்கு. அதுபோல இறைவன் திருவருளை பகிர்ந்து எல்லா இடத்துக்கும் அனுப்புகிறோம். அதுக்கு குவிச்சு வைக்கிற இடம்தான் ஆலயம். ஆலயம் தொழுவது சாலவு நன்று. கோயில் இல்லாத ஊர்ல நீ எதை வேணாலும் கும்பிடலாம், அவரவருடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம்.
குடியிருக்கப்படாது.
அந்த நம்பிக்கையில பழுது வராமல் பார்த்துக்கிறோன்னு. சார் அது போட்டா, ஆமா உங்க அப்பா நம்பியா?
நம்பித்தலைவன் என் தங்கை வள்ளி எனது காதலி உள்ளே திணைக்காவல் இதோ அழைத்து வருகிறேன்.
ஆஹ் இங்க சத்தம் கெடுது, வள்ளியை பார்க்கணுமே, கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
அதுக்கு முன்னாடி நான் ஒரு பொண்ணை விரும்புறேன், அந்த பொண்ணையும் கூப்பிடுறேன்.
ஆடுதே.
ஆயா வாடா. ஏங்க மறக்க மாட்டீங்களா?